நான் இப்போ எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிள் இருக்கா. அதில் இண்டிகேட்ரு இப்போ வந்து நம்ம இண்டிகேட்டர் போடும்போது இண்டிகேட்டர் நார்மலாக எரியும். இப்போ right left right off activated. இப்போ வந்து ரிவர்ஸ் வந்து இப்போ அது போட்டிருக்கா, இப்படி போட்டு இது பேக் பேட்டர்ன், அடுத்து பேக் ரிவர்ஸ். இது ஒரு 60 பேட்டர்ன். உங்களுக்கு இந்த இதில் மாறிக்கிட்டது தெரியும். இப்போ ஒரு டிசைன், அடுத்து இப்போ ஃபார்வேர்ட். ஹைவேல போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு ரைட்டு இண்டிகேட்டர் எடுக்கணும்னா இப்போ நான் ரைட் இண்டிகேட்டர் போட்டேன்னா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹைலைட். அது ஆஃப் ஆயிரும், அது ஆஃப் ஆயிரும், இது மட்டும் எரியும். நான் இப்போ ஆஃப் பண்ணுறேன். இண்டிகேட்டர் டேர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹர்சார் போடணும்னா ஒரு 2 to 3 second on ஆயிரும். 1 second to 2 second. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் JesuRaja Vlogs, நான் உங்கள் JesuRaja, powered by Lawrence garage. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கான ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறத விட நம்ம வண்டிக்கு வந்து XFLASH மாற்ற போகிறோம். XFLASH உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ட்ரெண்டு அவ்வளோவா இருக்கா என்னன்னு தெரில. இப்போ ஆல்சோ எல்லோரும் லைக் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட 60 பேட்டர்ன் இருக்குது. ஸோ நம்ம இதை என்ன ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ப்ளக் அண்ட் ப்ளே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப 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 ஈஸி. நேற்று ஆக்சுவலாக ஒரு ட்ரையல் பார்த்தேன். கனெக்ட் கட் அவுட்டருமாங்க. சரி, நம்ம வந்து மாடுல் ஃப்ளாஷ் மாடுலரில் ஒரு ப்ளக்கு அது வந்து ஹார்னஸ் வந்து கரெக்டாக கொடுத்தோன்னா கரெக்டாக ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையுமே இல்லை. இதே நம்ம வேறு ரிலே இதே 1300 கிட்ட வந்துட்டு சப்போஸ் இது வந்து நம்ம ஒரு 500 600க்கு முடிக்கலாம்னா பண்ணலாம். ஆனால் ஒரு மினிமம் ஃப்ரண்ட்டோ பேக்கோ ஏதாவது ஒரு இதில் பண்ணிட்டு இங்கேருந்து வச்சோன்னா லைன் எடுக்கணும், இல்லை இங்கே வச்ச லைனு சுவிட்சு, அதாவது ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்சு, பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கீழே ஒரு சுவிட்ச், அதோட பிக்சர் அண்ட் லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. இதே நான் கிட்டத்தட்ட 2-3 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். சரி நம்ம மாட்டணும் மாட்டணுன்ட்டு. அது ஆக்சுவலாக 1300 போகணுமா, இல்லை நம்ம 600 300 இல்லை 600 கூட சில பேர் வச்சு மாட்டுறாங்க, அது கூட பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு நினைக்கும் போது தான், அதாவது இப்போ வந்து சாதாவாக நம்ம வந்து இப்போ ஃப்ளாஷர் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுடுங்க. ஃப்ளாஷர் ஓடிட்டு இருக்கும்போது இண்டிகேட்டர் போட்டோம்னா ஒர்க் ஆகாது, அதுவும் சேர்ந்து தான் எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டோம், இது ஃப்ளாஷர் ஆனில் இருக்கும்போது ஆக்டிவேட் பண்ணுறதெல்லாம் சொல்கிறேன். இப்போ ரொம்ப simple, right left right off, அதை பண்ணாலே ஆன் ஆயிரும். திருப்பி அதை பண்ணால் ஆஃப் ஆயிரும். அடுத்த நெக்ஸ்ட்டுக்கு ரைட்டு ஆஃபு, ப்ரீவியஸ் வச்சு நான் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப குழப்பம். இப்போ நான் இண்டிகேட்டர் போடுறேன்னா இண்டிகேட்டர் மட்டும் ஒர்க் ஆகும், ஹசார்டு கட் ஆயிரும். திருப்பி இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி ஒரு 3 செகண்ட் 2 செகண்டில் இது ஆன் ஆயிரும். ஆனால் 200 300 ரூபா அந்த நான் அப்படி ப்ரைஸ் பற்றி சொல்லலை, ப்ளக் அண்ட் பிளேக்கும் நம்ம மாதிரி பண்ணுறதுக்கும், அதாவது மாடுலர் இதுக்காகவே வர்ற மாடுலருக்கும் நார்மலாக உள்ள இருக்கிற நம்ம நிறையா இருக்கிறத வச்சு எப்படி பண்ணால் வித்தியாசம் இருக்குன்றதுக்கு தான் நான் இது வந்து இது பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாம் இதில் போட்டிருக்கோம், 2K போட்டிருக்கோம். ஆக்சுவலாக 1300 நம்ம எங்கே வாங்கியிருந்தோம்னா திருநெல்வேலி ராஜம் பைக்ஸில் வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே கேட்டிருந்தேன் இந்த இது இருக்கான்ட்டு. அப்போ இல்லைன்னாங்க, இப்போ ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போய் வாங்கிட்டேன். BS6 போட்டிருக்கோம். ஆக்சுவலாக BS6ல BS3 BS4 எல்லாத்துக்குமே ஒரே வயரிங் ஹார்னஸ் தான், எதுக்கும் மாறாது. நிறைய பேட்டர்ன் இருக்கும் பாருங்க. ப்ளக் அண்ட் ப்ளே நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். 60 பேட்டர்ன், நோ சுவிட்ச் ரெக்யர்டு. இந்த நான் 3 சொன்னதுமே இப்போ சொல்லிட்டேன். டெயில் லேம்பும் இன்டகிரேட்டட். அதாவது நம்ம வந்து ஹசார்டு லைட்டு போடும்போது நம்மளோட டேஞ்சர் லைட்டுமாங்க, பார்க்கிங் பிரேக் லைட்டு இல்லை டெயில் லைட்டு, நம்ம அதுக்கு நம்ம இப்போ போட சொல்லிட்டு அந்த லைட்டுமே விட்டு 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 எரியும். அது ஒரு நிறைய பேட்டர்னில் வித்தியாசம் வித்தியாசமாக எரியும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நைட்டு ஒரு 11 மணிட்டு இருக்கும். திருநெல்வேலி போய் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆகிட்டு அந்த திருநெல்வேலிகிட்ட வாங்கிட்டு இன்னொரு பொருள் ரொம்ப யூஸ்ஃபுல். ரைடர்ஸும் நைட்டு பண்ணுறவங்களோ நைட் ரைட் பண்ணுறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இன்னொரு ப்ராடக்ட்டும் அதுவும் வரும் ரிவ்யூவு. ஸோ அதை நீங்கள் பார்ப்போம், ஓகேவா? அண்ட் நம்ம இப்போ சொல்லியிருந்தேன்ல, போர்டு LED indicator, இதில் 2 இண்டிகேட்டர் வந்துடும். அதாவது எந்தெந்த இது கரெக்டாக ஒர்க்கிங் ஆகுதுன்ட்டு. வாட்டர் ரெசிடென்ட், இதில் சீலிங் பண்ணியிருப்பாங்க. உள்பக்கம் தெரியும்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக வாட்டர் சீலிங் பண்ணியிருப்பாங்க. OEM grade components, அதாவது நம்ம கம்பெனி காம்பனன்ட்ஸுக்கு ஈக்குவலாக எல்லாமே வரும் அப்படின்றக்கா OEM கிரேடுனா ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர், அதில் OEM. திருப்பி ஷாக் ப்ரூஃப், ஒரு பிரச்சனை இல்லை, எங்கேயுமே 12 வோல்ட் பேட்டரியில் உள்ள கரண்ட் எங்கேயுமே லீக்கேஜ் ஆகாது. மெமரி ரீகால்னா சப்போஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறோன்னா பழைய இதுக்கே வரும். திருப்பி ஆட்டோ பாஸ் ஃபீச்சர், எஸ், அந்த இண்டிகேட்டர் போடும்போது நமக்கு இது கட் ஆஃப் ஆயிரும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம இப்போ இதை எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறத ஒரு டைம் இது பண்ணிடுவோம், சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா இந்த indicator flasher ஒன்று, கூடவே ஒரு எலக்ட்ரானிக்கு தேவையான ஒரு ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. அதை நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், ரொம்பவே முக்கியம் இந்த மாதிரி இதுக்கெலாம். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே இருங்க, நான் வந்துட்டேன். ஓகே கைஸ், இதுதான் நான் சொன்ன ஸ்ப்ரே WD-40. உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போதைக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸில் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டாக யூஸ் பண்ணணும். சரி, இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணணும், ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு இதை வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் அதை நான் பண்ணவே இல்லை, ஓகேவா? ஒரு அன்பாக்சிங் பண்ணிடுறேன். ஓகே, பேக்கிங் இப்படி தான் இருக்கும் நமக்கு. ஓகே, இப்போ பேக்கிங்கை பிரித்தோன்னா ஃபஸ்ட்டு வயரிங் ஹார்னஸில் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். இது வந்து அந்த யூனிட்டில் மாடலில் மாட்டுறது, டேரெக்டாக அதை எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் என்ன போட்டிருக்கு, ரெட் அண்ட் பிளாக்னா எப்படியும் பாசிட்டிவ் லைனாக தான் இருக்கும். நம்பர் பிளேட்டில் கொடுக்குற கனெக்டர், ஓகேங்களா, போட்டிருக்கோம் நம்பர் பிளேட்டுன்னுட்டு. திருப்பி LED left indicator, okay okay, left இண்டிகேட்டருக்கு உள்ளது கனெக்டரு, ஓகேங்களா. Bajaj Pulsar RS okay, BS6, அது BS6 நம்ம பேச வேணாம், பெருசாக அதில் மாற்றம் இருக்காது. பிரேக் லைட் அந்த ப்ளூ கலர் லைன் வரும் அந்த இது, ரைட் இண்டிகேட்டர், இவ்வளோ தான். அதுக்கப்புறம் மாடுலர், திருப்பி நமக்கு வந்து ஒரு யூசர் மேனுவல், எலிமருந்து சீட்டு, இது எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், என்ன என்ன ஏதுன்ட்டு எல்லாம் இருக்கும். ஆன் பண்ணுறது இப்படி தான், அதாவது Right left. சரி, உங்களுக்கு அது மாட்டிட்டு காமிக்கிறேன். வேறு வாரண்டியுமே இருக்குது, நம்ம ஸ்கேன் பண்ணி வாரண்டி பண்ணி வச்சுக்கலாம். 1 + 2 இயர்ஸ் வாரண்டி. திருப்பி ஒரு XFLASH sticker. இது யூனிட் எப்படி எடுக்கணும்னா ஓப்பனாக இருந்த மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே இருக்கிறதுல யூனிட் இருக்குது. ஆக்சுவலாக நேற்றே ட்ரையல் பார்த்துட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒர்க்கிங் தான். இவங்கண்ட இல்லை, எங்கேருந்து ஆன்லைனில் வாங்கினாலும் அதான் தலைகீழ இருக்குது. ஃப்ளாஷ் எக்ஸ் இதான் அந்த ஆன்போர்டு இண்டிகேட்டர்ஸ். இது குவாலிட்டி செக்கிங் முடிச்சது. இது அதோட சீரியல் நம்பர். இந்த வெப்சைட்டில் போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம இதை மாட்டுவோம். ஃபஸ்ட்டு பேக் சீட்டை கழட்டிடலாம். சரி, இப்போ இதில் என்ன பண்ணுறோம்னா, இல்லை இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நேற்று ஒழுங்காக மாட்டலை. இப்போ இதான் சொல்ல வந்தேன், உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, உள்ளே வந்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதில் பாருங்கள், இதில் இல்லை, இதில் உள்ள அந்த கரல் பிடிச்சிருக்கும் ப்ளூ ப்ளூ ஒரு மாதிரி வெள்ளன்ட்டு. இது கரல் பிடிக்கிறதுக்காக தான் இந்த WD-40 use பண்ணுறோம். அதாவது கரல் பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ இது என்னது, ரெட்டு வந்து நமக்கு நம்பர் பிளேட்டுக்கு வர்றது. கோடிங் பார்த்துடுங்க. ரெட்டு கலர் வந்து நம்பர் பிளேட்டுக்கு வர்றது, அதாவது parking light, number plate. Okay, இது ப்ளஸ் இது இதுலேயும் போடணுன்னா போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரேக் லைட் எங்கே, நம்பர் பிளேட் இந்த தான், இந்த red and green, red and black இருக்குல்ல, இதுதான். இதில் பிடிக்காத பிரச்சனை இல்லை. இதில் நம்ம மாட்டிடுவோம். அதாவது இதில் மேல், இது ஃபீமேல், இதில் மேல் மாட்டோம். ஓகே, இதில் ஃபீமேல், இதில் மேல் மாட்டோம். இந்த மாதிரி ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக மாட்டிக்கிறோம். ரொம்பவே ப்ளக் அண்ட் ப்ளே. இதோட ஃபீமேல் மேலு. அடுத்து இண்டிகேட்டர், லெஃப்ட் இண்டிகேட்டர் ரைட் இண்டிகேட்டர்னு பார்த்துக்கணும். இது வந்து left indicator, grey colour left indicator பஜாஜில். நீங்கள் என்ன வண்டி வாங்குறீங்களோ அந்த கப்ளரில் பார்த்துக்கிடுங்க. இதில் கூட அவ்வளோவா பிடிக்கல. இதுக்கு ஆக்சுவலாக க்ரீஸ் இல்லைன்னா வேஸ்லின் போட்டு விடலாம். பட்டு நம்மகிட்ட இல்லை. அது போக க்ரீஸ் போடக்கூடாது, வேஸ்லின் வேணால் போடலாம். ரைட் இண்டிகேட்டரில் ரைட் இண்டிகேட்டர் ஓகே. பட் இவங்க வந்து எல்லாமே ஒரே கலராக கொடுத்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, நல்லா லாக் ஆகிட்டு. நேற்றை விட இன்றைக்கி கரெக்டாக லாக் ஆகுது இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணதுக்கப்புறம். மட்டும் லைட்டாக லாக் ஆக மாட்டேங்கி. லாக் ஆகிட்டு. ஓகே சரி. இனிமேல் அடுத்து இந்த க்ரீன் வந்து என்னது, இது மாட்டியாச்சோ? இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர், லெஃப்ட் கொஞ்ச நேரத்தில் குழப்பிட்டேன் பாருங்கள்.
இண்டிகேட்டரில் அவ்வளோவா ரஸ்ட்டு ஃபார்ம் ஆன மாதிரி இல்லை. ஓப்ஸ், கொஞ்சம் நிறையா அடிச்சிட்டேன். லெஃப்ட் இண்டிகேட்டர் யார்? லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆக்சுவலாக இதுதான் கரெக்டாக மேட்சிங்காக க்ரீனுக்கு க்ரீன் இருக்குது. வேறு மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகே, இனிமேல் இருக்கிறது பிரேக் லைட் மட்டும். Bajaj Pulsar RS 200 brake light, அதுதான் மெயின் நமக்கு. இந்த அதாவது நமக்கு எப்படி சொல்ல, அந்த பேட்டர்ன் இண்டிகேட்டர் ஃப்ளாஷ் ஆகும்போது இதுவும் ஃப்ளாஷ் ஆகும், நமக்கு டெயில் லைட்டும் ஃப்ளாஷ் ஆகும், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து சப்போஸ் அந்த நான் மாடுலர், அதாவது இந்த மாதிரி ப்ளக் அண்ட் ப்ளே இல்லாமல் நார்மலாக யூஸ் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு அது வராது. ஸோ ஓகே, இது எல்லாம் மாட்டியாச்சு. வைக்கிறதுக்கு ஒரு இடம். இது ஆர்ஆர் யூனிட் பக்கத்தில் கொஞ்சம் ஹீட் ஆகும், நம்ம எப்போவுமே போட போகிறதில்ல. ஓகே, லாக் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நேற்று நைட்டு இந்த இடம் தான் பார்த்தேன். இந்த இடத்துல உள்ள ஒன்றும் இருந்த மாதிரி இல்லை, ஆனால் ஏதோ தட்டுது. இல்லை, நீ இப்படி போ, கரெக்டாக இருக்கும்ல. Okay done. உள்ள கடை உன்னை பிறகு பார்க்கும். ஓகே, கரெக்டாக இருக்கும் இந்த இடம். இந்த இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸும் வராதுன்னு நம்புகிறேன். மறுபடியும் மாட்டும்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சு ரொம்பவே இதாகும். சரி, வயர்ஸ்லாம் கொஞ்சம் தள்ளி மேலே வச்சுருவோம், ஏன்னா ஏர் ஃப்ளோ இருக்கும் எப்படியும் உள்ள. சரி ரைட்டு, கரெக்டாக இருக்கும். ஓகே, ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் ஓகேவா, கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஆனால் நான் ஆன் பண்ணல, வண்டி சாவி போடும் போதெல்லாம் அப்படி ஒர்க் ஆகும். பின்னாடி இண்டிகேட்டர்ஸ் வந்து இல்லை கரெக்டாக, இது மட்டும் எரியும். அதே மாதிரி நம்ம இதுவும் டெயில் லைட்டும் எரியும். ஓகே, இப்போ எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். Right left right off, activated. சூப்பரில். திருப்பி நமக்கு ஆக்சுவலாக அந்த இண்டிகேட்டர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்குது, உடஞ்சிட்டு நம்ம ரெண்டுமே மாற்ற தான் போகிறோம் நாளைக்கு. வந்து பேட்டர்ன் சேஞ்ச் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். ஒரு பேட்டர்னில் எரியுதா, இப்படி பண்ண அடுத்த பேட்டர்ன். ஆக்சுவலாக இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, சூப்பரா. இப்போ வந்து ரிவர்ஸ் வந்து இப்போ அது போட்டிருக்கா, இப்படி போட்டு இது பேக் பேட்டர்ன், அடுத்து பேக் ரிவர்ஸ். இது ஒரு 60 பேட்டர்ன். உங்களுக்கு இந்த இதில் மாறிக்கிட்டுறது தெரியும் ஒரு டிசைன். அடுத்து இப்போ ஃபார்வேர்ட், அப்படி நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஹைவேல போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு ரைட்டு இண்டிகேட்டர் எடுக்கணும்னா இப்போ நான் ரைட் இண்டிகேட்டர் போட்டேன்னா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹைலைட். அது ஆஃப் ஆயிரும், அது ஆஃப் ஆயிரும், இது மட்டும் எரியும். நான் இப்போ ஆஃப் பண்ணுறேன் இண்டிகேட்டர் டேர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹர்சார் போடணும்னா ஒரு 2 to 3 second on ஆயிரும். 1 second to 2 second on ஆயிரும். ஸோ இதுதான் இந்த ஹசார்ட் ஃப்ளாஷரோடது. ப்ளஸ் நமக்கு பேக்கு இதுவும் இண்டிகேட்டரும் நமக்கு சேர்ந்தது. அதாவது ஒரு சில பேட்டர்னுக்கு இருக்க மாட்டேங்க. இப்போ இந்த இதுக்கு இல்லை, இதுக்கு இல்லை. ஒரு வேளை பேக் லைட் எரியலையா, இல்லை எரிஞ்சுத? ஒரு சில பேட்டர்னுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இருக்குது. ஒரு சில பேட்டர்னுக்கு மட்டும் பேக் டெயில் லைட் இன்டகிரேட்டட், ஒரு சில பேட்டர்னுக்கு இல்லை. ஆனால் மோஸ்ட்லி இருக்குது. 3ல் 1 இல்லாமல் இருக்குதா இருக்கலாம், 10 10ல் 1 அப்படி இல்லாமல் இருக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. நமக்கு அது பழகிட்டோன்னா நம்மளே சும்மா இஷ்டத்துக்கு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு இருந்தது இருக்கிற மாதிரி வந்துடும். எந்த ஒரு வயர் கட்டிங் எந்த ஒரு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக இதை இந்த பேக் சீட்டை மட்டும் கலட்டி ப்ளக் அண்ட் ப்ளே பண்ணால் போதும். ஓகே, இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, மறுபடியும் ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா இன்னொரு ஆக்சர் ஸ்டிக்கர் இருக்குது, கரெக்டாக இருக்கும். Okay done. Okay okay, XFlash நம்ம கையை வச்சு தேய்க்கிறத விட இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு தேய்ச்சி விட்டுறலாம், கரெக்டாக இருக்கும். ஓகே கைஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் like and bell button click பண்ணிடுங்க. இப்போ வந்து எக்ஸ்ஃப்ளாஷில் மாடுலர் RS 200க்கு எப்படி நம்ம யூஸ் மாட்டணும்னு ப்ளக் அண்ட் ப்ளே மாட்டணும்னு பார்த்தீங்க. அடுத்து இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. Powered by Lawrence garage. Yes, நம்ம ஒரு கராஜ் ஒன்று வச்சுருக்கோம். சிம்பிளாக வெளியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் பண்ணுறோம். பின்னாடி பெருசாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். இப்போ வந்து இந்த மிரராக இருக்கட்டும், இந்த மிரர்லாம் இப்போ கடைக்கெலாம் கொண்டு போனால் மாற்ற சொல்லுவாங்க. திருப்பி வந்து இங்கே ஒரு ஃபாக் லேம்ப் செட் பண்ணோம். ஆக்சுவலாக அந்த அப்பாச்சி RTRல உள்ளது. அதை வந்து இந்த கரெக்டாக இந்த இடத்துல போல்ட் இருக்குல்ல, இதை வச்சு இப்படி ஆல்ட்ரு பண்ணி இந்த இடத்துல, அதாவது ஒன்று வந்து பாடியோட உள்ளது லாங்லேயும் நமக்கு உள்ளது கிட்ட உள்ளதும் கிட்ட யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஏஞ்சலைஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அது போக இன்னும் நிறையா இருக்குது வீடியோஸ். சரி, ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்கள் JesuRaja Vlogs. Okay, video பார்த்து ரொம்ப thanks. Okay, bye.